இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் திருவசனம். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று தூய கன்னி மரியாவின் பேராலய நேர்ந்தளிப்பு என்னும் நாளை நாம் நினைவு கூறுகிறோம். கன்னி மரியாவிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசும்படி இன்றைய நாளில் ஜெபித்துக் கொள்வோம். இன்று ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. நண்பர்களே, நம்முடைய Rosary Prayers சேனலில் ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்கக்கூடிய வசனங்கள் அன்றன்றைக்கான திருப்பலி வாசகங்கள். அப்படி நாம் செய்வதன் மூலம் தாய் திருச்சபை நமக்கு என்ன வசனத்தை அன்றைய தினத்திற்கு நினைவூட்ட விழைகிறது என்பதை நாம் தினமும் தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய ஜெப பகுதியிலும் நாம் அன்றைய நாளுக்கான திருப்பாடலில் இருந்துதான் ஜெபிக்கின்றோம். அதனினும் மேலாய் இயேசு கிறிஸ்து அன்றைய தினம் நமக்கு என்ன வாசகம் மூலம் நம்மோடு பேசுகிறார் என்பதும் நமக்கு தெரிய வரும், தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஐந்து நிமிடம் தினமும் இயேசுவிற்காக, உங்கள் பாதுகாப்பிற்காக, உங்கள் பிள்ளைகளின், குடும்பத்தின், கணவரின், மனைவியின், சொந்தங்களின், நண்பர்களின் ஆசிர்வாதத்திற்காக இதை கேட்பது, அந்த நாள் முழுவதும் அந்த வசனங்களை மனதில் வைத்து தியானிப்பது மிக மிக நல்லது. சரி, இன்றைய முதல் வாசகத்தில் மோசே ஒரு எத்தியோப்பிய பெண்ணை மணந்து கொண்டார் என்பதற்காகவே அவருடைய சகோதரர்களான ஆரோன் மற்றும் மிரியாம் மோசேயை எதிர்த்து பேசுகின்றனர். என்ன, நீ மட்டும்தான் இறைவாக்கினனா? உன்னிடம் மட்டும்தான் ஆண்டவர் பேசுவாரோ? எங்களிடம் பேசுவார், ஏன் பேச மாட்டார் என்று மோசேவை எதிர்த்து பேசுகின்றனர். ஆனால் ஆண்டவர் மோசேயை விட்டு கொடுக்கவே இல்லை. ஆரோன், மிரியாம் அவர்களை அழைத்து, மற்றவர்களைப் போல மோசே இல்லை, அவன் நம்பிக்கைக்குரியவன், அவனோடு நான் என்றுமே மறைவாக அல்ல, நேர்முகமாக முகமுகமாக பேசுகிறேன், ஒரு நண்பனைப் போல மோசேயிடம் பேசுகிறேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஆண்டவர் தன் உருவை மோசே காண்கிறான் என்றும் ஆரோனுக்கும் மிரியாமுக்கும் எடுத்து கூறுகிறார் ஆண்டவர். எப்படி என் அடியான் மோசேவுக்கு எதிராக நீங்கள் பேசினீர்கள், எப்படி நீங்கள் பேசலாம் என்று கோபமாய் கேட்கிறார்.
நீங்களும் மோசேயைப் போல சாந்தமிகு மனிதராய் வாழ்ந்தால் உங்களுக்கு எதிராக குடும்பத்திலும் சரி பணியிடத்திலும் சரி யாராவது பேசினால் அவருக்கு எதிராக நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். இயேசுவே அவர்களை நிறுத்தி ஆரோனையும் மிரியாமையும் கேள்வி கேட்டது போல உங்கள் சார்பாக கேள்வி கேட்பார், நியாயம் விசாரிப்பார். கவலை வேண்டாம். நான் என்ன தவறு செய்தேன், ஏன் என்னை இப்படி நடத்துகிறார்கள் என்று துக்கப்படாதீர்கள் நண்பர்களே. மோசேவுக்கு உதவியது போல உங்களுக்கும் உதவ இயேசு உங்களோடேதான் இருக்கிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு கடல் மீது நடந்து வந்ததை படகில் இருந்த சீடர்கள் பார்க்கின்றனர். அதை பார்த்து ஐயோ பேய் என அச்சத்தினால் அலறினர். அப்போது இயேசு, துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்கிறார். உடனே இந்த பேதுரு என்ன சொல்லுகிறார் தெரியுமா? இயேசுவே, நானும் கடல் மீது நடக்கவோ என்று கேட்கிறார். வா, நடந்து வா என்று இயேசு சொல்ல உடனே அந்த பேதுருவும் நடந்து வருகிறார். அந்த சமயம் பார்த்து காற்று அடிக்க பேதுரு மூழ்குகிறார். அவ்வளவுதான். ஆண்டவரே, ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று பேதுரு கத்தினார். உடனே தன் கையை நீட்டி அவரை பிடித்து இயேசு கூறுகிறார், நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய் என்று கேட்கிறார். ஆம், இதே கேள்வியைத்தான் நம்மை பார்த்தும் என்று இயேசு கேட்கிறார். நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய் என்று. ஐயம், டவுட், இதுதான் நம் அனைவருக்கும் காரியத்தை ஆரம்பிக்கும் போதே அது கடல்தான், எப்படி சமாளிக்கப் போகிறோம், இயேசு நம்மோடு இருக்கிறார், இந்த கடல் போல காரியத்தை தேவையை எப்படியும் தாண்டி விடலாம் என்று முதலில் விசுவசிப்போம். ஆனால் கொஞ்ச நாட்கள் போன பிறகு கொஞ்சம் சிச்சுவேஷன்ஸ் பேட் ஆனவுடன் நம் மனதிற்குள் பயம் வரும், டவுட் வரும். நம்மை இந்த சத்ரு அனுப்பிய எல்லா எண்ணங்களும் ஆட்கொள்ளும். பேதுருவை போல, ஆண்டவரே, இந்த பிரச்சனை என்னை மூழ்கடிக்கிறதே, என்னை காப்பாற்றும் என்று இயேசு நம்மோடுதான் இருக்கிறார் என்பதை மறந்து கத்துவோம், அழுவோம். இயேசு தன் கையை நீட்டி நம்மை தூக்கிக் கொள்வார். வா, மேலே வா, உனக்கு எதுவும் ஆகவில்லை, நீ மூழ்கவில்லை, நான் எப்படி உன்னை மூழ்க விடுவேன், உன் நம்பிக்கை ஏன் குறைந்தது என்று உங்களை பார்த்து கேட்பார். ஆக இந்த வாழ்வில் பெரும் காற்று அடித்து அலைகள் எழும்பி உங்களை மூழ்கடிப்பது போல தோன்றும். அது பிசாசின் மாய வேலை. ஆனால் இயேசு தன் பிள்ளைகளை ஒரு நாளும் விடமாட்டார் நண்பர்களே.
ஜெபிக்கலாமா? இயேசுவே, துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று படகில் இருந்த சீடர்களுக்குச் சொன்னீரே. பேதுருவிடம் நம்பிக்கை ஊட்டினீரே. மூழ்கிப் போகிறோமோ என்று நம்பிக்கை இழந்து பேதுரு தத்தளித்த போது அவரை உமது கை நீட்டி காத்தீரே. அதே போல எங்கள் வாழ்நாளில் சில சமயங்களில் நாங்கள் நம்பிக்கை இழந்தவர்களாய் வாழும்போது எங்களையும் கை நீட்டி தூக்கி எடும் இயேசுவே. மோசேவுக்கு நீர் பரிந்து பேசியதைப் போல எங்களுக்காகவும் பரிந்து பேசும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.